ஆகஸ்ட் 9, 2024 ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு நாள். இந்தியால இருக்கிற எல்லாருக்குமே இந்த நாள மறக்கவே முடியாது என்னைக்குமே. அந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட்ட கிரியேட் பண்ண ஒரு நாளா சொல்லலாம். இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன் நடக்கிறதுக்கு ஒரு 6ஏ 6 நாளைக்கு முன்னாடி இந்தியால இருக்கிற ஒரு பொண்ணுக்கு சொல்லக்கூட முடியாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப மோசமான ரேப் இன்சிடென்ட் நடந்திருக்கு. இந்த வீடியோல நம்ம இந்த இன்சிடென்ட் பத்தி தான் கிளியரா பார்க்க போறோம். ஆகஸ்ட் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில அவங்க வயசு கிட்டத்தட்ட ஒரு 31 வயசு. அவங்க வந்துட்டு second year post graduate trainee PGT பண்ணிட்டு இருக்காங்க. செஸ்ட் மெடிசன் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. அதுல தான் ஒரு டாக்டரா இருக்காங்க. நியூஸ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட 36 மணி நேரம் டியூட்டி பார்த்துருக்காங்க. ஸோ அந்த டயர்ட்ல ஒரு செமினார் ஹால்ல போய் தூங்கியிருக்காங்க. அந்த தூங்குன இடத்துல அவங்களுக்கு அந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. இந்த இன்சிடென்ட்டோட அட்டாப்சி ரிப்போர்ட்டு ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்ட பார்த்த யாருமே வந்து மனசு உடையாம இல்லவே இல்ல. அந்த அளவுக்கு கொடூரமா வச்சு செஞ்சிருக்கானுங்க. அந்த பொண்ணோட கால 90 டிகிரிஸ் இப்படி வளைச்சு, இப்ப இதுதான் உடம்புனா கால இப்படி ஆப்போசிட்ல வளைச்சு, அந்த பொண்ணோட இடுப்பெலும்பெல்லாம் உடைச்சிருக்கானுங்க. அதுக்கு பிறகு வந்துட்டு காத கடிச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். கண்ணுல கண்ணாடி போட்டிருந்திருக்காங்க. அந்த கண்ணாடிய உடைச்சு, அந்த கண்ணாடியோட துகள்கள் வந்து கண்ணுல குத்தி கண்ணுல இருந்து ப்ளீட் ஆயிருக்கு. எந்த அளவுக்கு ஒரு மனுஷ தன்மையே இல்லாம எவ்ளோ கேவலமா இறங்கி செய்ய முடியுமோ அவ்ளோ கேவலமா செஞ்சிருக்கான். ஸோ செஞ்சிருக்கானா இல்ல செஞ்சிருக்கானுங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அட்டாப்சி ரிப்போர்ட் படியும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 150 mg, that means மில்லிகிராம்ஸ்னு நினைக்கிறேன், சரியா தெரியல. 150 மில்லிகிராம்ஸ் ஆஃப் விந்தணுக்கள் வந்துட்டு அந்த பொண்ணோட உடம்புல கிடைச்சிருக்கு. That means ஒரே ஒரு ஆம்பளையால வந்துட்டு 150 மில்லிகிராம் வாய்ப்பே இல்லை. 15 மில்லிகிராம் தான் ஒரு டைம்ல வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இதுல 2 பாசிபிலிட்டிஸ் இருக்கு. என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்துட்டு அந்த பொண்ணை 2, 3 இல்லைன்னா 4 இல்லை 5 பேர், எத்தனை பேர் கூட இருக்கலாம். ஒன்றுக்கும் அதிகமான ஆட்கள் தான் இதை செஞ்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த சஞ்சய் ராய்ன்ற இந்த கொடூரமான நாயி மறுபடி மறுபடி அந்த பொண்ணு இறந்ததுக்கு பிறகோ இல்லை என்னமோ மறுபடி மறுபடி அந்த பொண்ணை வந்து வன்புணர்வு செஞ்சிருக்கணும். ஸோ இது நடந்திருந்தா மட்டும்தான் அந்த 150 மில்லிகிராம் ஆஃப் ஸ்பெர்ம்ஸும் கிடச்சிருக்கும். ஆனால் 150 மில்லிகிராம்ஸ்க்கும் அதுக்கு பாசிபிள் இல்லை. ஸோ இது வந்து 99% வந்து மல்டிபிள் பீப்புள் இன்வால்வ் ஆன ஒரு விஷயம்தான். கழுத்து எலும்பை முறிச்சிருக்கானுங்க. அடிச்சு கொன்னுட்டு கழுத்து எலும்பை முறிச்சிருக்கானுங்க. மனுஷன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரு சின்ன விஷயம் கூட இதுல இல்ல. ஏன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மிருகம்னு சொல்றது கூட இல்ல. மிருகம் கூட அதோட இரைக்காக தான் வந்துட்டு இன்னொரு ஒரு மிருகத்தை கடிச்சு சாப்பிடும், அதை வந்து கொல்லும். ஆனா வந்துட்டு மனுஷனா இருந்துட்டு இப்படி இந்த அளவுக்கு ஒரு சைக்கோவா நடந்திருக்கான் அப்படின்னா இது எந்த வகையில சொல்றதுனே தெரியல. இந்த சஞ்சய் ராய் பாத்தீங்கன்னா, அவனுக்கு வந்து 33 வயசு ஆகுது. அவன் ஒரு சிவிக் வாலண்டியர். நம்ம ஊர்ல எல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி கொல்கட்டால வந்து சிவிக் வாலண்டியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு போல. இந்த போலீஸ்லலாம் வந்துட்டு இந்த ஆள் இல்ல, ஆள் பற்றாக்குறைக்கெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா கூப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆள் தான் வந்து இவன். ஸோ இவனே வந்து வாலண்டியரா போய் ஜாயின் பண்ணியிருக்கான். புரோக்கர் வேலை மாதிரியும் பார்த்திருக்கான். இவனுக்கு வந்து அந்த ஹாஸ்பிட்டல்ல தனியா ஒரு போலீஸ் பூத் இருக்கு. அந்த பூத்துல தான் இவனுக்கு வேலை. பாருங்க கொடுமைய. அந்த பொண்ணு ஒரு டாக்டருக்கு வந்து அங்க தங்குறதுக்கு சரியான இடம் இல்லாம செமினார் ஹால்ல போய் தூங்குறாங்க. ஆனா இவனுக்கு தனி பூத்து, தனியா தூங்குறதுக்கு இடம், இவனுக்கு தனியா சம்பளம் வேற. இந்த நாய் மேல பாத்தீங்கன்னா கொல்கட்டா கோர்ட்ல 14 நாட்கள் ஜுடிஷியல் கஸ்டடியில வைக்க ஆர்டர் போட்டிருக்காங்க. இவன் மேல section 64 rape and 103 murder of BNS இந்த ரெண்டு செக்ஷன்ஸ்ல கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் ஆயிருக்கு. ஆல்மோஸ்ட் நீங்க எல்லாருமே இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஹோல் டீட்டெயில்ஸும் தெரிஞ்சிருக்கும். அவனோட ஷூல வந்துட்டு ரத்த கரை வச்சு தான் கண்டுபிடிச்சாங்க. ஸோ இது எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் அதை பத்தி திரும்ப சொல்லி அந்த ஃபுல் இதையும் நான் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. ஸோ உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோல நான் பேசணும்னு நினைச்ச முக்கியமான விஷயம் இனிமே தான் இருக்கு. ஸோ வாங்க பார்க்கலாம். இவனுக்கு போலீஸ்ல எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொல்கட்டா போலீஸோட 4th battalions பேரக்னு சொல்ற ஒரு காவல்துறை படை முகாம் அப்படின்னு ஒரு இடம் இருந்திருக்கு. அதுக்கு கூட போறதுக்கு இவனுக்கு ஆக்சஸ் இருந்திருக்காமா. அந்த அளவுக்கு அது வந்து சாதாரணமா யாருமே போக முடியாது போல இருக்கு. ஸோ அந்த இடத்துக்கு கூட இவனுக்கு ஆக்சஸ் இருந்திருக்கு. இன்ஃபேக்ட் இந்த கிரைம் பண்ணிட்டே சார் வந்து அந்த படை முகாம்ல தான் போய் தூங்கியிருக்காப்ல. எவ்வளவு தைரியம் பார்த்தீங்களா? இந்த இன்சிடென்ட் வந்துட்டு ஒரு ரேப் அண்ட் மர்டர்னு அப்பட்டமா தெரிஞ்சும் கூட அந்த ஆர்ஜி கர் காலேஜோட பிரின்சிபல் சந்தீப் கோஷ் அவர் வந்து அந்த பொண்ணு சூசைட் பண்ணிருக்கான்னு சொல்லி அப்படியே மூடி மறைக்க பார்த்திருக்காரு. எதுக்காக? அப்போ இந்த காலேஜ்ல உள்ள ஏதோ ஒரு பெரிய கையே இதுல இன்வால்வ் ஆகியிருக்கணும். இந்த சஞ்சய் கார் மட்டும் கிடையாது, இல்ல யாரோ காலேஜ் சம்பந்தமா தான் யாரோ வந்து இதுல இன்வால்வ் ஆகியிருக்க நிறைய சான்சஸ் இருக்கு. எதுக்கு அந்த பொண்ணு செமினார் ஹால்ல போய் தூங்கிச்சு அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. என்னமோ இவங்களுக்கு தனியா இடம்லாம் அலோகேட் பண்ணி கொடுத்து அந்த இடத்துல போய் தூங்காம எதுக்கு அந்த பொண்ணு செமினார் ஹால் போனா என்ன தப்பு? அவங்க போய் ரெஸ்ட் எடுக்க தானே போனாங்க. அவங்க போய் ரெஸ்ட் தானே எடுத்துட்டு இருந்தாங்க. தப்பு பண்ணுனவனை விட்டுக்கிட்டு செமினார் ஹாலுக்கு எதுக்கு போனா, செமினார் ஹால்ல போய் எதுக்கு தூங்க போனா அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணதுக்கு போனவங்களை கேட்கற மாதிரி அவங்கள போய் கேட்கறது எந்த வகையில நியாயம்? இந்த காலேஜோட பிரின்சிபல் பத்தின விஷயமும் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவரை வந்து அவரே ரிசைன் பண்ணிக்கிட்டு வேற ஒரு நல்ல காலேஜ்ல போய் அவரை வந்து இது பண்ணி அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இந்த சந்தீப் கோஷ்ன்ற இந்த ஆளுக்கு மேல ஏற்கனவே நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்கு போலங்க. நம்ம உயிரை காக்கிற டாக்டர்ஸுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா என்னங்க பண்றது? நம்ம வீட்டுல உள்ள குழந்தைங்களுக்கோ சரி பெரியவங்களுக்கோ சரி அவங்க காசுக்காக தான் வேலை பாக்குறாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா எண்ட் ஆஃப் the டே பாத்தீங்கன்னா அவங்க செய்யற ஒரு சேவை வந்துட்டு ரொம்ப ரொம்ப மகத்துவமானது, கிட்டத்தட்ட கடவுளுக்கு நிகரானது. நம்மளால வந்து கடவுள் இருக்காருன்னு நம்மளால ப்ரூவ் பண்ண முடியாது. ஆனா இந்த உலகத்துல கடவுள் இருக்காங்கன்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா டாக்டர்ஸ் தான் கடவுள்னு நம்மளால சொல்ல முடியும். ஒருத்தன் வந்து சாக கிடந்தாலும் டாக்டர் தான் கடைசி நம்பிக்கை. நீங்க என்னதான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணாலும், கடவுள் கடவுள்னு நீங்க இருந்தாலுமே டாக்டர் தான் நீங்க கடைசியில நம்பி ஆகணும். அப்பேற்பட்ட டாக்டர்ஸை இந்த நாடு இப்படிதான் ட்ரீட் பண்ணுமா? இதுக்கு அடுத்தது ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நான் பேசணும். இந்த விஷயத்துக்காக தான் நான் இந்த வீடியோவே ஆக்சுவலா பண்றேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமா கவர்மெண்ட் ஆஃப் அசாம் வந்துட்டு Silchar medical college and hospital, சில்சார்னு ஒரு ஊர்ல இருக்கு போல இருக்கு, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு அட்வைசரி நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அந்த நோட்டீஸ்ல என்னென்ன இருக்குன்னு பாருங்க. Female doctors, students and staff should generally avoid isolated, poorly lit and sparsely populated areas. இந்த ஏரியாஸ்லாம் அவாய்ட் பண்ணணும்னு சொல்றாங்க. சரி, அவாய்ட் பண்ணிட்டா போதுமா? முடிஞ்சு போச்சா? இல்ல, எதுக்கு அவாய்ட் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாதிக்கப்பட்டவங்களையே போயிட்டு நீ தான் தப்பு செஞ்சேன்னு சொல்ற மாதிரி இருக்கு. எதுக்கு இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்? அவங்க அந்த இடத்துக்கு போனா இப்ப என்ன? அந்த இடத்துக்கு போனால் அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு சேஃப்டி இல்லை அப்படின்னு எதுக்கு சொல்லணும்? சேஃப்டியை உருவாக்குறது தானே நம்ம வேலையா இருக்கணும். எதுக்காக நீ அந்த இடத்துக்கு போகாத, நீ தான் பண்ணாத அப்படின்னு எதுக்கு சொல்லணும்? Female doctor, students and staff should as much as possible avoid any situations where they are alone. தனியா இருக்கிற சுச்சுவேஷன்ஸையும் முடிஞ்ச அளவுக்கு ஃபீமேல்ஸ் அவாய்ட் பண்ணணும்னு சொல்றாங்க. Refrain from leaving hostel or lodging rooms during night hours unless absolutely necessary with prior information to the concerned authority. அதாவது ஹாஸ்டல் ஆர் லாட்ஜிங் ரூம்ஸ்ல இருந்து நெசசரியா வெளியே போக வேண்டிய வேலை இல்லைன்னா வெளியே போகாதீங்கன்றாங்க. எதுக்கு? நெசசரியா இருக்கோ அன்னெசரியா போறாங்களோ அது அவங்களோட விருப்பம். அவங்களுக்கு போகணும்னு தோணுது அவங்க போறாங்க. ஒரு இடத்துக்கு போகணும் வரணும்னு தோணுதுன்னா அவங்க போயிட்டு வரலாம். அப்படி வெளியே போனால் பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்றீங்கன்னா போறது பிரச்சனையா இல்ல பண்ற ஆட்கள் பிரச்சனையா? இல்ல இதெல்லாம் எப்படி சொல்றதுன்னு தெரியல. இது இப்படி ஒரு அபிஷியலா ஒரு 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 இது டைப் பண்ணி இதை வந்து ஒரு இதா ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்னா மனசுல கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமலாம் இதெல்லாம் யோசிப்பாங்க. இப்படிலாம் நம்ம சொல்றதே வந்து அன்எத்திக்கலா இருக்குன்ற மாதிரி மனசுல கொஞ்சம் கூட தோணாது. சரி, avoid going off campus during late or odd hours. All hostel boarders should abide by the hostel norms and regulations laid by the institute and administration. திரும்பியும் அதே தான். Be cautious and avoid associating with individuals who appear unknown or suspicious in nature. மறுபடியும் always ensure you have a means of making emergency contact in case of urgent situations. இது ஒன்று தான் கொஞ்சம் ஓகேன்ற மாதிரி இருக்கு. While on duty, you should be well composed emotionally, remain alert about the surroundings and should graciously interact with the public so that you don't attract unnecessary attention of unscrupulous people. So நீங்க இப்படிலாம் நடந்துக்கோங்க, அப்பதான் வந்து இந்த மாதிரி ஆட்களோட அட்டென்ஷன்லாம் நீங்க வந்து சீக் பண்ணாம இருக்க முடியும் அப்படின்றாங்க. இதுவும் மறுபடியும் இவங்களே வந்து நீ இப்படி இரு அப்படி இருன்னு சொல்றதுதான். அடுத்த point, Any issues, grievances should be immediately communicated to the chairman or members of Gender Harassment Committee. Okay. Sixth பாயிண்ட்டும் எயித் பாயிண்ட்டும் மட்டும்தான் அக்செப்டபுளா இருக்கு. வேற எதுவுமே அக்செப்டபுளா இல்ல. திரும்ப திரும்ப அந்த மீதி இருக்கிற 5 பாயிண்ட்ஸுமே விக்டிம் பிளேமிங்கா தான் இருக்கு. ஸோ இது வந்து அக்செப்டபிளே இல்லை. இந்த 2 பாயிண்ட்டும் மட்டும் அக்செப்டபிள். சரி, இப்போ அடுத்த விஷயத்துக்கு வரலாம் வாங்க. நேஹா அஃபிஷியல் அப்படின்ற ஒரு சம்திங் செலிபிரிட்டியோ இல்லை என்னமோ தெரில, அவங்க வந்துட்டு ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பரத்வாஜ் சுஜாதா அப்படின்ற ஒரு பர்சன் வந்துட்டு அவங்களோட ஸ்டோரிக்கு ரிப்ளை பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, rape is the right of men's muscle power, who can stop it அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரேப் வந்துட்டு ஒரு ரைட்டுன்னு சொல்றாங்க. எப்படி பேசுறது லெவலுக்கு இருக்காங்கன்னு பாத்துக்கோங்களேன். இதுக்கு என்ன ரிப்ளை பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போட்டிருக்காங்க ஸ்டோரியில. சரி, இப்ப கேட்கலாம், ரேப் வந்துட்டு ரைட்டு தானே, ஒரு பையனோட ரைட்டு தானே? ரைட்டுனா அந்த பரத்வாஜ் சுஜாதா சோக்கரு அவங்களோட அம்மா வந்துட்டு ரேப் பண்ணுவாரா? ரைட்டு தானே? மென்ஸ் மசில் பவரை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாம நடக்கிற ரேப் தானே. ஸோ that அவரோட அம்மாவை ரேப் பண்ணுவாரா? அடுத்ததா பாத்தீங்கன்னா, இந்த சௌமில் அப்படின்ற ஒருத்தர் ட்வீட் போட்டிருக்காரு. இதை வச்சு அடிச்சு நவுத்திட்டாங்க நம்ம மக்கள்லாம். இவர் வந்து கடைசியில அப்பாலஜியே கேட்டாப்ல. அவரோட யூடியூப் சேனல்ல என்னமோ ஒரு வீடியோ போட்டு நான் வந்து தெரியாம பண்ணிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாப்ல. அவர் வந்துட்டு என்ன போட்டிருக்காருன்னு பாருங்க. I don't watch news but just saw the picture of the girl in the rape case. No disrespect to her, but what happen to guys man? எதுக்கு அப்படின்னா, are you really that desperate to ejaculate inside a chick who isn't even pretty? இந்த சிச்சுவேஷன்லயும் அந்த பொண்ணு அழகா இல்ல, அழகாவே இல்லாத ஒரு பொண்ணை போய் எப்படிரா இத இப்படி பண்ண தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இவர் எதிர்க்கிறாராமா. ஆனா வந்து எப்படி எதிர்க்கிறாருன்னா, அவ அழகா கூட இல்ல, அவளை எப்படிரா இப்படி எல்லாம் பண்ணதுக்கு உங்களுக்கு மனசு வந்துச்சு அப்படின்ற மாதிரி எதிர்க்கிறாராம். அதாவது பசங்களுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு அங்க அவர் டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு ஒரு பொண்ணு டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு அவ அந்த பொண்ணு செத்து போயிட்டா, அவ அநியாயமா செத்து போயிருக்கா, அது கூட புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு ஒரு இருந்துகிட்டு அழகா இருந்தா என்ன, அழகா இல்லைன்னா என்ன, அவளை இப்படி பண்றது சரியா? இந்த மாதிரிலாம் பேசுறதுக்கு எப்படி முதல்ல ஒரு மனசு வருதுன்னே தெரியல. அவனை பார்த்தாவே வந்துட்டு ஒரு இந்த ஜென்சி கைண்ட் ஆஃப் இந்த புளுத்திட்டு திரிவானுங்கள்ல, இந்த ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகும். அந்த மாதிரி ஒரு புளுத்தி மாதிரி தான் இருக்கான் இவனோட டிபியை பார்த்தாலே. இவனே வந்துட்டு இன்னொரு ட்வீட்ல எல்லாம் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, நம்ம வந்துட்டு பொண்ணுங்களெல்லாம் வந்து கண்டுக்கவே கூடாது. நம்ம வந்து சக்சஸ்ஃபுல்லா ஆயிரணும். சக்சஸ்ஃபுல் ஆயிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வேணான்னு சொல்லணும். அந்த லெவல்ல நம்ம இருக்கணும் கெத்தா அப்படின்ட்டு. இதுவும் மறுபடியும் பொண்ணுங்கள டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ற மாதிரி தான். எதுக்கு அப்படி டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணணும்? நீ வந்து நல்லா சம்பாதிச்சு சக்சஸ்ஃபுல்லா வா, அது உன்னோட இது. ஆனா அதுக்காக அந்த லெவல்ல இருந்துட்டு இவங்களெல்லாம் ரிஜெக்ட் பண்ணணும். இதெல்லாம் நமக்கு அப்படின்னா இதெல்லாம் நமக்கு பண்ண தோணவே தோணாது அப்படின்ற மாதிரி. நீ சக்சஸ்ஃபுல்லா இருந்தாதான் உனக்கு வந்து இதெல்லாம் பண்ண தோணாதா? அப்போ அன்சக்சஸ்ஃபுல்லா இருக்க, இல்ல உனக்கு ரொம்ப நார்மலான ஒரு லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்க, ஒரு பாவப்பட்ட வீட்டுல இருக்க அப்படின்னா உனக்கு வந்துட்டு மைண்ட் வந்துட்டு இப்படிலாம் பண்ண தோணுமா? ஒரு பொண்ணை வந்துட்டு அவளை போய் இப்படி வன்புணர்வு பண்ணணும்னு தோணுமா? சக்சஸ்ஃபுல்லா இருந்தா அப்ப பண்ண மாட்டேன். அப்ப இது வந்து எவ்வளவு டேஞ்சரஸா இருக்குன்னு பாத்துக்கோங்களேன். இந்த மாதிரிப்பட்ட பீப்புள் தான் ரொம்ப ஆபத்து. ஆக்சுவலா அந்த அந்த சம்பவம், அந்த சஞ்சய் ராய் அவனெல்லாம் பாக்குறத விட அவனோட பார்த்தாலே பயமா தான் இருக்கு. ஆனா அவனுங்களை விட இந்த மாதிரி வந்து ரேப் வந்துட்டு நம்மளோட ரைட்டு, நம்ம வந்து சக்சஸ்ஃபுல்லா ஆனா வந்துட்டு இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் நம்ம பண்ணதுக்கு தோணாது அப்படின்ற மாதிரி. அப்ப அன்சக்சஸ்ஃபுல்லா இருந்தனா இதை பண்ணு. அப்போ இந்த மாதிரிலாம் சொல்றவனுங்களை பார்த்தா தான் ரொம்பவே பயமா இருக்கு. டேய் என்னடா சொல்றீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அந்த பொண்ணு அங்க செத்து போயிருச்சுடா, அவளை போய் கொன்னு இருக்கான்டா, தேவையில்லாம போய் கொன்றுருக்கான்டா, அவ செத்து போய் கிடக்குறா, அவளுக்கு நீதி வாங்கி கொடுக்கறதுக்கு எல்லாருமே இங்க இருந்து போராடிட்டு இருக்காங்க. இவனுங்க இங்க இருந்துட்டு கையில போனை வச்சுக்கிட்டு ரேப் ரைட்டுன்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. இதுக்கு மேல ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லைங்க. நான் வந்துட்டு இது வரைக்குமே இந்த சேனல் நான் ஆரம்பிச்சு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எல்லா வீடியோலுமே நான் சிரிச்சு சிரிச்சு நல்லபடியா தான் பேசியிருப்பேன். ஆனா இந்த இன்சிடென்ட் வந்துட்டு எனக்கு மனசு வந்துட்டு ஒரு மாதிரி மனசே கேட்கல. இது என்னடா இது இப்படி இல்லாம கூட நடக்கும், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட வாய்ஸை கொடுக்கலாம், இதை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் இந்த வீடியோ பண்ணியிருக்கேங்க. ஓகே, ஸோ பார்த்து இருந்துக்கோங்க, என்னத்த சொல்றது.